திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். பல்வேறு விதவிதமான கொள்ளை நோய்கள் தேசங்களிலே அதிகரித்து வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சீனாவில் உள்ள ஊகான் மாகாணத்திலிருந்து பரவின கொரோனா வைரஸானது உலக நாடுகள் முழுவதிலும் பரவி தேசங்களையே முடக்கி லட்சக்கணக்கான அல்ல கோடிக்கணக்கான உயிரிழப்புகளை ஏற்படுத்தி தற்போது வரையிலும் அதனுடைய பெயர் முழுதும் உச்சரிக்கப்பட்டு முடியாமல் இருக்கிற சூழ்நிலையிலே மீண்டும் சீனாவிலே ஒரு அதிகப்படியான பரவக்கூடிய கொடிய வைரஸ் நோய் ஒன்று பரவி வருகிறதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே பரவ ஆரம்பித்த கொடிதான அந்த கொரோனா வைரஸ் சீனாவிலிருந்துதான் தன்னுடைய ஆரம்பத்தை தொடங்கி அதிகப்படியான உயிரிழப்புகளை ஏற்படுத்தி மட்டுமல்ல உலக பொருளாதாரத்தையே முடக்கி உலக தேசங்களே வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு தேச தலைவர்கள் இன்னமும் ஒவ்வொரு துறை சார்ந்த மக்களும் முக்கியமானவர்கள் என்று சொல்லி ஒவ்வொருவரும் உயிரிழக்கக்கூடிய செய்திகளை கேட்டு உலகமே ஸ்தம்பித்து போயிருந்த சூழ்நிலையிலே தற்போது மீண்டும் அதே போன்ற ஒரு கொடிதான ஒரு சூழ்நிலை, ஒரு நோய் பரவல் சீனாவிலே ஆரம்பித்திருப்பதாக அங்கிருந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. சீனாவிலே தற்போது உறைபனி காலம். அங்கே கொடிய H M P V virus கொரோனாவை விட கூடுதல் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் என்று கூறப்படுகிறது. இதற்கு தடுப்பூசியும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. ஆகவே அங்கே மக்கள் ஆயிரக்கணக்கிலே மருத்துவமனையிலே குவிந்து வருகிறார்கள். தொடர்ந்து சீனாவிலே கடந்த சில வாரங்களாக மாதங்களாக என்று சொல்லி நிமோனியாவினுடைய பாதிப்பு அதிகரித்து வந்த சூழ்நிலையில் அங்குள்ள நோய் கட்டுப்பாடு ஆணையம் அதை கண்காணித்த பொழுதுதான் இந்த H M P V வைரஸுடைய தாக்குதல் ஆரம்பித்திருக்கிறது என்றும், இது கூடுதலாக கட்டுப்பாட்டு முறைகளை நாம் பயன்படுத்தி எப்படி கொரோனா காலத்தில் மாஸ்க் அணிந்து கொண்டு கட்டுப்பாட்டு முறைகளை பின்பற்றினோமோ அதே போல அதே சூழ்நிலைக்கு இப்பொழுது சீனா தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த தேசத்திலிருந்து பிற நாடுகளுக்கு இது பரவாதிருக்க ஜபிக்க வேண்டும். ஏனென்றால் அதிகப்படியான சுவாச தொற்றை ஏற்படுத்தக்கூடிய குழந்தைகள், பெரியவர்கள், இன்னும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்களை அதிகப்படியாக தாக்கக்கூடிய ஒரு கொடிதான நோய் என்றும் கூறப்படுகிறது. ஆகவே அங்கே பலர் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கொடிதான வைரஸ் தொற்று பிற நாடுகளுக்கு பரவாதிருக்க, கடந்த ஆண்டுகளைப் போல ஒரு உயிரிழப்பு பாதிப்புகள் நேரிடாதிருக்க, தேவன் கர்த்தர் ஜனங்களை பாதுகாக்க ஆண்டுடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் முதல் முதலாக இந்த H M P V virus ஆனது நெதர்லாந்திலே கண்டுபிடிக்கப்பட்டதாம். அதை தொடர்ந்து தற்போது அதனுடைய வீரியம் அதிகரித்து இப்போது சீனாவிலே இது வேகமாக பரவி வருகிறது. ஆகவே இந்த நோய் தொற்றுடைய கிருமிகளின் கூறுகள் முற்றிலும் அழிக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட, இரக்கத்திற்காக, தேவனுடைய மகாபிரிய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் அதிகரித்து வருகிற கொள்ளை நோய்கள் நிமித்தம் ஜனங்கள் அழிக்கப்படாதிருக்க நாங்கள் இணைந்து திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒருவேளை இப்படிப்பட்ட அழிவுக்காக ஒருவேளை தேசங்கள் அனுமதிக்கப்பட்டு ஆண்டவரே உம்முடைய கோபாக்கினை ஊற்றப்படக்கூடியதாகவும் ஆண்டவரே தகப்பனே இப்படிப்பட்ட நோய்கள் தீவிரித்து தேசங்களில் பரவி வருகிறதை நாங்கள் கேள்விப்படுகிறோம். ஆயினும் என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடினால் தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. சீனாவிலே ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே கொரோனா வைரஸுடைய பாதிப்பு அதிகரித்து உயிரிழப்புகள் அதிகரித்து உலக தேசங்களிலே அது பரவி ஒரு பெரிய பொருளாதார தாக்கத்தை மட்டுமல்ல கோடிக்கணக்கான ஜனங்களை உயிர் பலி வாங்கினதை ஆண்டவரே நாங்கள் அறிந்து இந்த நோய் பரவல் நிமித்தமாக தற்போது சீனாவில் பரவி வருகிற H M P V virus தொற்று நிமித்தமாக ஆண்டவரே உலக தேசங்களுக்குள்ளே அது பரவி ஆண்டவரே தகப்பனை பாதிப்புகளை ஏற்படுத்தாமல் இருக்க, ஆண்டவரே ஒரு உலக முடக்கத்தை ஏற்படுத்தாதிருக்க, உலக பொருளாதார சீர்குலைவை ஏற்படுத்தாதிருக்க, மீண்டும் ஆண்டவரே தகப்பனை உலக தேசங்கள் முடக்கப்படாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். இந்த கொடிய நோய் தொற்று கிருமிகள் அழிக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட நாங்கள் திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரவி வருகிற இந்த வைரஸ் தொற்று ஆண்டவரை முற்றிலும் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட, சீனாவிலிருந்து பிற தேசங்களுக்கு பரவாதிருக்க, அங்கேயும் பாதிக்கப்பட்டிருக்கிற ஜனங்கள் எல்லாம் குணமடைய ஆண்டவரே அந்த நோய் தொற்று கிருமி முற்றிலும் ஆண்டவரே அதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உங்க கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஏற்கனவே தேசங்களில் பல கொடிதான கொள்ளை நோய்கள் ஆண்டவரை மக்களை அச்சுறுத்தி கொண்டு உயிர் பலிகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் மீண்டும் இப்படிப்பட்ட நோய் பரவல் ஏற்படாதபடி ஆண்டவர் நீங்க இரக்கம் பாராட்டிய நீங்க இரக்கம் பாராட்டி அருள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாம் எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.